வணக்கம், drsj HotTV வரவேற்கின்றேன். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை இதய படபடப்பு, ஒழுங்கற்ற இதய துடிப்பு. திடீர்னு படபடப்புறது, திடீர்னு நார்மலாக இருக்குது சார். இதய டாக்டர்கிட்டலாம் நான் போய் செக் பண்ணிட்டேன், எல்லாம் நார்மல், ECG எடுத்துட்டேன், எக்கோ எடுத்துட்டேன், ட்ரெட்மில் எடுத்தேன், எல்லாம் பர்ஃபெக்ட். பட் ஸ்டில் எனக்கு அப்பப்போ படபடப்பு வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா உங்களுக்கான ஒரு மருந்து சொல்ல போகிறேன். இந்த மருந்தை நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிட்டு வரலாம். இதனால் இதய படபடப்பு சீராகும், இதய பலம் அதிகமாகும், இதய ஓட்டம், இதயன்றதே ஒரு மோட்டார், இந்த மோட்டாரை பலப்படுத்துறதுக்கான அருமையான மருந்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி drsj hottv 1000க்கு மேற்பட்ட வீடியோக்கள், குறிப்பாக நோய்களை தடுக்கக்கூடியதும், வந்த நோய்களை இயற்கை முறையில் எப்படி நம்ம அணுகிறது, என்ன வீட்டு மருத்துவங்கள் என்ன செய்து கொள்ள முடியும், எப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும், எப்போ டெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு நிறைய வீடியோக்கள் இருக்குது. எல்லா நோய்களுக்குமே கிட்டத்தட்ட இருக்குது. எனவே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் drsj hottv அந்த நோயை டைப் பண்ணுங்கள், மேலே சர்ச் பண்ணுங்கள், அந்த வீடியோ வரும், பயன்பெறுங்கள். இப்போ வாங்க, இதய தேற்றி, இதய படபடப்பை நீக்கக்கூடிய மருந்தை பற்றி பார்க்கலாம். இந்த இதய தேற்றி மருந்தை நீங்கள் வீட்டிலே செய்ய முடியும். இதற்கு தேவையான பொருட்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று தாமரை இதழ் பொடி, ரெண்டாவது வெள்ளை மிளகு. இந்த தாமரை பூ அப்படிங்கிறது ஒரு மிக அற்புதமான ஒரு ஹார்ட் டானிக். இது இதய தேற்றி சித்த ஆயுர்வேத மருத்துவங்களில் பலாயிர காலமாக இன்றளவும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து. தாமரையினுடைய இதழ், அதனுடைய தண்டு, கிழங்கு, தாமரையினுடைய விதை, இவை அனைத்துமே மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக தாமரை இதழ் இருதயத்துக்கான ஒரு மருந்து. தாமரை இதழை முறையாக மருந்தாக பயன்படுத்திட்டு வர நபர்களுக்கு இதய நோயினால் மரணம் வராது அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது நம்ம மருத்துவ நூல்களில். ஏனென்றால் தாமரை இதழ் இதயத்தினுடைய இரத்த நாளங்களை நன்கு ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடியது. இதயத்துக்கு செல்லக்கூடிய இரத்த நாளங்களை அடைப்பு ஏற்படாமல் பாதுகாப்பதற்கும், இதயத்தினுடைய வாழ்வு தளர்ச்சி வராமல் சீக்கிரமாக பலவீனம் அடையாமல் இருப்பதற்கு பயன்படுகிறது. இந்த படபடப்பு இருப்பவர்கள் என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாம் டெஸ்ட்லாம் பண்ணி நார்மல்னு வந்த உடனே நம்ம அப்படியே விட்டுருவோம். இந்த படபடப்பு பல ஆண்டாக இருக்குது, உடனே எந்த பிரச்சனையும் இருக்காது. பல வருஷமாக ஒரு 10-20 வருஷம் நம்ம அலோவ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த படபடப்பின் காரணமாக ரொம்ப லேட்டர் ஸ்டேஜில் இதய நோய்களாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே படபடப்பை நம்ம அட்ரஸ் பண்ணணும், அதை சரி பண்ணிக்க வேண்டியது மிக மிக முக்கியம். இயல்பாக நம்ம கோவப்படும் பொழுதோ அல்லது ரொம்ப நம்ம டென்ஷன் ஆகிறோம், தூக்கம் இல்லை, இல்லை கடுமையாக வேலை செய்கிறோம், ஓடுறோம்னா அந்த டைம் படபட போகிறோம், அது நார்மல். அது உங்கள் ஹார்ட் ரேட் ரொம்ப 100 120 வரைக்கும் கூட போயிட்டு வரலாம், which is completely normal. அதுக்கு நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. இயல்பாக நல்ல ரெஸ்டிங் பொசிஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த டைம்லேயே எனக்கு படபடப்பு வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு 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 என்ன எந்த காரணமும் இல்லாமல் வருது அப்படின்னா அவர்களுக்கு தான் இந்த பதிவு பொருந்தும். எனவே தினமும் காலை எழுந்தவுடன் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு தாமரை இதழ் பொடி, அதாவது தாமரை ரெண்டு இருக்குது, வெண் தாமரை மற்றும் சிவப்பு தாமரை இருக்குது. ஏதாவது ஒரு தாமரை பூ வாங்கி அந்த இதழ்களை எடுத்து ஒன்று ரெண்டாக கட் பண்ணி நிழலில் உலர்த்தி பொடி செய்து ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் 300 மில்லி தண்ணியில் போடுங்க.
4 பொடித்த வெள்ளை மிளகு, மிளகுல 2 இருக்குது, கருப்பு மிளகு, வெண்மிளகு. வெண்மிளகு ஒரு 4 எடுத்து பொடிச்சு அப்படியே கொதிக்கும் பொழுது போடுங்க. நல்லா கொதிக்கணும். இந்த 300 மில்லி தண்ணியானது 100 மில்லி வர்ற வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சுங்க. குறைந்தபட்சம் ஒரு 15 நிமிடம் இது ஒரு லோ ஃப்ளேமில் எரியணும். இதை வடிகட்டினீங்கன்னா ஒரு அருமையான ஒரு இதய தேற்றி கஷாயம் ரெடி உங்களுக்கு. இந்த 2 பொருட்களே போதும். இது கூட வேணால் சுவைக்காக ஒரு ஏலக்காய் சேர்க்கலாம், அல்லது ஒரு சுவைக்காக ஒரு நாட்டு சர்க்கரை தேன் கலந்துக்கலாம். இந்த தேநீர், இந்த தாமரை இதழ் தேநீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நார்மல் டீ காஃபியில் நிறுத்திட்டு இதை மட்டும் குடிச்சிட்டு வரலாம். இந்த தாமரை இதழ் தேநீர் லாங் டேர்மில் இதய படபடப்பை போக்கக்கூடியது, குறைக்கக்கூடியது, இதய ஓட்டத்தை சீராக்கக்கூடியது. இதை தவறாமல் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. வேறு ஏதாவது ட்ரக்ஸ் மருந்து மாத்திரை எடுத்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை எப்பவும் போல் எடுத்துக்கலாம். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னதாக இந்த தேநீர் குடிச்சிட்டு வரலாம். இது ஒரு டீ தான். நார்மலாக நம்ம எப்படி க்ரீன் டீ குடிக்கிறோம், காப்பி குடிக்கிறோம், எதோ எல்லாம் எல்லாமே ஒரு தாவரங்கள்லேருந்து வர்றது தான். அதே மாதிரி தான் இந்த தாமரை இதழும் ஒரு தாவரம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இது ஏதோ சிறப்பான, நான் வந்து எனக்கு ஏதாவது வந்துடும், ஏதாவது இந்த இது எப்படி புதுசாக குடி அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தாமரை பூங்கிறது ரொம்ப வருஷ காலமாக மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு வந்த ஒரு பொருள் தான். தாமரை வடகம் அப்படின்னு, தாமரை இதழ் வடகம்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த வடகத்தை வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க இதய நோய் உள்ளவர்கள். அதெல்லாம் இப்போ கம்மி ஆயிடுச்சுன்றனால தான் இந்த பதிவு போடுறேன் நான். எனவே இதை பயன்படுத்திட்டு வாங்க. இந்த ப்ரிப்பரேஷனை அதிகபட்சம் வந்து நீங்கள் லைஃப் லாங் குடித்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு 3 மந்த்ஸாவது கண்டினியூஸாக குடிக்கணும். இந்த ப்ரிப்பரேஷன் குடிக்கும்போது அசைவம் தவிருங்க, ரொம்ப அடிக்கடி சாப்பிட்றத தவிர்க்கலாம். தூக்கம் நல்லா இருக்கணும், ஸ்மோக் பண்ணுறவங்க தவிர்க்கணும், ஆல்கஹால்லாம் அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு மருந்து நம்ம எடுத்துக்கிறோம்னா அது உடம்புல போய் வினை புரிஞ்சு உடம்பை சீராக்கும் பொழுது வெளியிலேருந்து கெட்ட செயல்களை நம்ம செய்கிறோம், கெட்ட பொருட்கள் நம்ம உட்கொள்கிறோம் அப்படின்னா மருந்து எந்த பயனும் கொடுக்காது. எனவே ஸ்மோக்கிங், ஆல்கஹால், ரொம்ப கொழுப்பு உணவு, கடை உணவு, தூக்கம் இல்லாமல் இருக்கிற இதெல்லாம் தவிர்த்துட்டு நல்லா உடலை சீராக வச்சுட்டு தினந்தோறும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி பண்ணி அது கூட இந்த தாமரை இதழ் கஷாயம் அல்லது தாமரை இதழ் தேநீர் பயன்படுத்திட்டு வாங்க. உங்கள் இதயம் புதுமை அடையும், இதயம் பலம் அடையும். கண்டிப்பாக இதய நோயினால் மரணம் வராது. இதை சரியாக பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் drsj hottv உங்களுக்கு தேவையான அனைத்து வீடியோக்கள் இருக்குது. வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் போய் உள்ள பழைய வீடியோக்களை பார்த்து தேர்ந்தெடுத்து ஃபுல்லாக பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த பதிவை கண்டிப்பாக ஒரு 25 வயசுக்கு மேற்பட்டு இருக்கிற உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக பல ஆயிரக்கணக்கான உயிர்களை நம்ம காப்பாற்ற முடியும் இதய நோயிலிருந்து. நன்றி, வணக்கம்.